நாங்களாம் சாப்பிட ரெடி. சாப்பாடு நல்லா இருந்தா இதே கண்டினியூ பண்ண வேண்டியதான்.
அப்புறம் என்ன மச்சான், சட்டு புட்டுன்னு போட்டு விடு.
நடேசா, என்ன வேடிக்கை பார்த்துன்னு இருக்க? வா, எல்லாருக்கும் எடுத்து வச்சு கொடுப்போம்.
ஆ,
ஏற்கனவே நேரமாச்சுல.
இரு, நானும் ஹெல்ப்புக்கு வரேன்.
வா வா. ஆ வா வா.
இங்க பாருங்க, என்ன வேணுமோ கேளுங்க, எல்லாமே நிறையாவே இருக்கு.
ஆமா,
சாப்பிட்டுட்டு பாயாசமும் ஸ்வீட்டும் இருக்கு, அதையும் மறக்காம சாப்பிட்டுருங்க.
அருமையா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க.
இன்னைக்கு ஒரு புடி புடிக்காம விட மாட்டோம்.
ஆ
ஆ ஆ. ஏண்ணா பொறுமையாக ஆட்டோக்குள்ள உட்காந்து சாப்பிடுங்க, நின்றுக்கிட்டே சாப்பிட்றீங்க.
அட விடு சண்முகம், நம்ம எப்பவும் ஆட்டோக்குள்ள தானே உட்காந்து சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு நாளாவது நின்று சாப்பிட்றோமே. இப்படி எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அண்ணே, சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா?
ஆ, சும்மா சொல்லக்கூடாது தம்பி, இப்படி ஆரோக்கியமான சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இப்படி தினமும் சாப்பிட்டா எத்தனை கிலோமீட்டர் வேணாலும் தெம்ப ஆட்டோ ஓட்டலாம்.
எங்களுக்கு உங்க சாப்பாடு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாளையில இருந்து நீங்களே சமைச்சு சாப்பாடை எடுத்துட்டு வந்துருங்க சண்முகம்.
சந்தோஷமா நடேசா?
ரொம்ப சந்தோஷம்டா.
என்னப்பா எல்லாரும் என்ன சொல்றீங்க?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஆமாம் ஆமாம், அப்படியே செஞ்சிடலாம்.
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுப்பா.
சரி, அப்புறம் என்ன துட்டு கொடுக்குறது? சண்முகம் இந்தா.
சண்முகம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஏய், என்னடா பணம் நிறையா இருக்க மாதிரி இருக்குது.
மச்சான், அட்வான்ஸ் மாதிரி வச்சுக்க மச்சி. அதான் டெய்லி இனிமேல் சாப்பிட போகிறோம்ல.
ஆ
தேங்க்ஸ்டா அண்ணா, thanks எல்லாருக்கும்.
பரவாயில்லப்பா.
விடுப்பா.
நம்மளுக்குள்ள என்ன டன் வேண்டாம். ம்.
அப்புறம் நடேசா, சாப்பாடு கொஞ்சம் மிஞ்சி போச்சு, அதை போகிற வழியில் பசியில் இருக்கிற பெரியவங்களுக்கு யாருக்காவது அப்படியே கொடுத்துடலாமா?
ஆ, என்ன சண்முகம், தாராளமா கொடுத்துக்கலாம். இத போய் என்ன கேட்டுக்கிட்டு?
ம்.
சண்முகம், சூப்பரான ஐடியா பண்ணி இந்த நஷ்டத்துல இருந்து காப்பாத்திட்டேன். சூப்பர்ரா.
அட நடேசா, நீ வேற ஃப்ரீயாக விடு. சரிண்ணா, அப்படியே நாங்கள் கிளம்புறோண்ணா. ரொம்ப thanks.
தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே,
ஆ சரிப்பா சண்முகம்,
ரொம்ப நன்றிப்பா.
தேங்க்யூண்ணே.
பார்த்து போயிட்டு வா.
பாப்போம்.
வா நடேசா.